ஹாரர் மற்றும் த்ரில்லர் காட்சிகளுடன் படமாக்கப்பட்டுள்ள ஜென்ம நட்சத்திரம் வரும் 18ஆம் தேதி வெளியாகவுள்ள நிலையில் மாற்றுத்திறனாளிகளுடன் சிறப்பு காட்சியை படக்குழுவினர் திரைப்படத்தை கண்டுகளித்தனர். இந்த படத்தில் தமன்குமாருக்கு ஜோடியாக மால்வி மல்கோத்ரா நடித்துள்ளார். மேலும் இவர்களுடன் இணைந்து காளி வெங்கட், முனிஷ்காந்த், தலைவாசல் விஜய், வேல ராமமூர்த்தி மற்றும் பலர் நடித்திருக்கின்றனர். இந்த படத்தை அமோகம் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரித்திருக்கிறது. ஹாரர் சம்பந்தமான கதைக்களத்தில் உருவாகும் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், டீசர் வெளியாகி ரசிகர்களின் கவனம் பெற்று இணையத்தில் வைரலானது. இப்படம் வரும் 18ஆம் தேதி வெளியாகவுள்ள நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக காட்சி சென்னை அடையாறில் உள்ள தாகூர் பிலிம் சென்டரில் ஏற்பாடு செய்யப்பட்டது. படத்தை பார்த்த மாற்றுத்திறனாளர்கள் படம் மிகவும் நன்றாக இருப்பதாகவும் பயம் கலந்த காமெடி படமாக இது அமையும் என கூறினர். இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்தித்த படக்குழுவினர் மாற்றுத்திறனாளியுடன் இந்த படத்தை பார்த்தது மகிழ்ச்சியாக உள்ளது என்று தெரிவித்தார்கள். பழைய ஜென்ம நட்சத்திரம் படத்தில் வருவது போல் இல்லாமல் இந்த படம் ஹாரர் மற்றும் த்ரில்லர் நிறைந்து படமாக்கப்பட்டுள்ளது. படம் வரவேற்பை பொறுத்து இந்தி மற்றும் தெலுங்கில் டப்பிங் செய்யப்படும் என தெரிவித்தனர்.
ஓகே.
வணக்கம், நான் உங்கள் தமன் அக்ஷன். இது மால்வி மல்ஹோத்ரா. அண்ட் நாங்களே பேசிடலாமா?
அது நீங்களும் அப்படியே பேசுங்க.
ஓகே. வணக்கம், நான் உங்கள் தமன் அக்ஷன். இது மால்வி மல்ஹோத்ரா. அண்ட் ஜென்ம நட்சத்திரம் படம் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு பிரமாதமான ஷோ போட்டிருக்கோம். ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு தமிழ் சினிமா சார்பில் ப்ரொடியூசருக்கு தான் நன்றி சொல்லணும், அமோகம் சினிமாஸ்க்கு. அப்புறம் வந்திருக்க அத்தனை பேருக்கும் நன்றி. எங்களுக்கு தான் அது பெரிய பிளெஸிங். எங்களுக்கு சொல்லப்போனால் படம் ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு ஃபீலிங் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. Very happy. இந்த ஜூலை 18 படம் ரிலீஸ் ஆகுது, அவசியம் போய் பாருங்கள். ஒரு நொடிக்கு அப்புறம் நான், மணிவர்மன் அண்ட் சினிமாட்டோகிராஃபர் கேஜி, அதே Surya editor and Sanjay music director பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அமோகம் சினிமாஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல். We very happy. ரொம்ப நல்லா வந்திருக்கு, நீங்கள் அவசியம் பாருங்கள். பழைய ஜென்ம நட்சத்திரம் வந்து ஒரு ஹாரர் படமாக இருக்கும். இது வந்து ஒரு ஹாரர் த்ரில்லர் ஜானரில் இருக்கும். அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன கனெக்ஷன்றதை நீங்கள் படம் பார்க்குறப்ப தெரிஞ்சுப்பீங்க.
இந்த ஹாரர் மூவிஸு நம்ம ஹாலிவுட்க்கும் நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நேச்சுராலிட்டி இல்லாமல் ஒரு அதனாலேயே நிறைய படங்கள் வந்து இந்த மாதிரி ஹாரர் படங்கள் போகுது இருக்குது. இது என்ன சிறப்பு இருக்குது?
இந்த படத்தில் வந்து கிளீஷேஸ் எதுவுமே கிடையாது. வழக்கமாக ஒரு பேய் பிடிக்கிறது, அதை ஓட்டுறது, ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஜானர். இந்த படத்தோட ஜானர் வந்து ஒரு கிளாசிக் ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் தான் ஓமன். அதுதான் இங்கே தமிழில் வந்து ஜென்ம நட்சத்திரமாக ரீமேக் பண்ணாங்க. அதில் முக்கியமானது என்னென்னா, அந்த சாத்தானோட குழந்தை ஆன்டி கிறிஸ்துன்றவர் வந்து பிறக்கிறது, அதை வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் வந்து இது ப்ரீக்வல் மாதிரி பண்ணியிருக்கோம். அதனால் இது இந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து ரொம்ப புதுசாக இருக்கும் தமிழ் ஆடியன்ஸ்க்கு. தமிழில் மட்டும் வரல, டேரக்டர் இன்னும் தகவல் கொடுப்பாரு, தெலுங்கு அண்ட் ஹிந்திலையும் வருது. அண்ட் இந்த படத்தோட அவுட்புட் பார்த்துட்டு நாங்கள் வந்து தெலுங்கு அண்ட் ஹிந்தியில் கூட டப் பண்ணுறோம். Thank you.
Copyrights issue, title copyrights issue வந்து நிறைய வருது.
Yeah.
அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க? எந்த மாதிரி அதை பற்றி நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க? காப்பிரைட்ஸ் இப்போ ரீசெண்டாக இளையராஜா கூட அந்த சாங்ஸ்க்காக இவங்க வாணிகா அவங்களுக்கு வந்து Copyrights அதை பற்றி உங்களை
Yeah. See, copyrights வந்து முக்கியமாக அந்த கிரியேட்டர் யாரோ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. இல்லைனா ஒரிஜினாலிட்டி இல்லாமல் போயிடும். ஒருத்தர் ஒரிஜினலாக வந்து ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், இல்லைனா வந்து இசையாக இருக்கட்டும், க்ரியேட் பண்ணுறப்ப அதுக்கான மீன்ஸ் மூலமாக நம்ம பயன்படுத்துகிறப்ப அது பெனிஃபிஷியலாக இருக்கும். இல்லைனா புதுசாக க்ரியேஷன்ஸ் எதுவும் வராது. அதுக்கு செக்யூர் பண்ணுறது தான் கிரியேட்டரை.
ஸோ அதே மாதிரி இந்த நிறைய நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தலைமுறை இன்னும் வாய்ப்பு கிடைக்காம சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறையா அது நம்ம வடபழனி சாலிகிராமம் அந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம்,
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருகிற படங்கள் அதிகமாக இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்கள வச்சு இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிப்புன்றது என்னன்னு தெரியல. அவங்கள மாதிரி வச்சு படம் எடுக்கிறது வந்து ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஆரோக்கியமாக இருக்குமா? அதை பார்க்குறீங்க?
திறமையுள்ளவர்கள் மறுக்கப்படுகிறார்கள்.
அது வெரி காம்ப்ளெக்ஸ் கொஸ்டின். ஏன்னா இப்போ நடிகர்கள் வந்து ஒரு ஆக்டிங் ஸ்கூல் அந்த மாதிரி நம்ம இதில் ப்ரொஃபஷனலாக கிடையாது. ஃபிலிம் ஸ்கூல்ஸே ரொம்ப கம்மி பேர் தான். அதனால இப்போ எல்லாமே வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை செய்யணும்னா 21 வருஷம் ஸ்கூல் படித்து காலேஜ் முடிச்சுட்டு தான் ஒரு இன்டர்வியூ வச்சு பண்ணுறோம். சினிமாவில் அந்த மாதிரி ஒரு தேர்வு முறை கிடையாது. ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் இண்டிவிஜுவலாக இயங்கிட்டு இருக்கு. அந்த இண்டிவிஜுவல் ப்ராஜெக்ட் வந்து அவங்களோட இஷ்டம், யார் வேணாலும் சூஸ் பண்ணலான்றது. இப்போ ஒரு தெரிஞ்ச முகம்னு ஒன்று இருக்குது. அது வந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக பிரபலமாக இருக்கிறவங்கள வந்து படத்தில் போட்டால் அது பெனிஃபிஷியலாக இருக்கும்னு சொல்லி சர்டன் கிரியேட்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் நினைக்கலாம். அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிஜமாலே அவங்க ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. ஒரு 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் இருக்காங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 1% 2% வந்தாலுமே ஒரு ஓப்பனிங்னு ஒன்று கிரியேட் ஆகணும். அது ஒன்று இருக்குது. ஆனால் ப்ராப்பர் ஆடிஷன்ஸ் வச்சு பண்ணுற படங்கள் வந்து ஒரு 100க்கு 5 படம் தான் இருக்குது. ஹீரோ செலக்ட் பண்ணுறது 100க்கு 100ல் 1000ல் ஒரு 5 படம் தான் இருக்குது. எவ்வளோ பேர் ஹீரோ ஆடிஷன் வச்சு செலக்ட் பண்ணுங்க? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதோ எல்லா படத்துலையும் ஹீரோயின்ஸ் தேவை, கேரக்டர் ஆர்டிஸ்ட் தேவை. ஏன்னா நானும் அதே டீ கடையில் உட்காந்து கஷ்டப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியும். ஹீரோ செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பல முயற்சிகள் தாண்டி தான் அந்த வாய்ப்பே கிடைக்கும். அதனால் எப்படி கிடைக்குதுன்னு சொல்லி அது ஒரு டிஸ்ஆர்கனைஸ்டாக தான் இருக்குது.
அப்போ திரைத்துறையில் வந்து திறமை உடைய வணிக ரீதிக்கு தான் அதிக முக்கியத்துவம் தரப்படுதுன்னு சொல்கிறாங்க.
இதுவும் பிஸ்னஸ் தான். ஏன்னா இப்போ ஆர்ட் ஃபிலிமாக இருக்குது, ரொம்ப க்ரியேட்டிவிட்டி மட்டும் மையப்படுத்தி இருக்குது அப்படின்னா தேட்டரில் வந்து வியாபாரம் இல்லைன்னா எந்த பிஸ்னஸும் நடக்க மாட்டேங்குது. இப்போ சொல்லப்போனால் ரிலீஸ் டேட் வந்து ஓடிடி விற்றதுக்கப்புறம், சேட்டலைட் விற்றதுக்கப்புறம் தான் தேட்டரிக்கல் ரிலீஸே பண்ணுறாங்க பெரிய படங்கள் எல்லாமே. ஏன்னா வணிக ரீதியாக தேட்டருக்கெல்லாம் எப்படி போகும்னு சொல்ல முடியல. அதனால படத்தோட கலெக்ஷனே வந்து மெஜாரிட்டி வந்து நம்மளுக்கு இது வழியாக தான் வருது, ஓடிடி அண்ட் சேட்டலைட் மூலமாக தான் வருது பெரிய படங்களுக்கு. சின்ன படங்களுக்கும் அது சரிக்கு சமமாக வருது. அது ஓடுறது வந்து 100க்கு 10 படம் ஓடுதுன்னா கலெக்ஷன் வந்து பிரேக் ஈவன் ஆகணும்னா எல்லா படமும் எடுக்கணும்ல.
இது வந்து ஒரு பாலிடிக்ஸ் கொஸ்டின் தான். நடிகர் விஜய் வந்து சினிமா விட்டு அரசியல் வந்திருக்காரு. ஸோ நீ கூட ஒரு ஆர்ப்பாட்டம் தான் இது பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க, முன்ன கொஞ்சம் தான் காணாமல் போயிட்டாங்க. விஜயோட வருகையை பற்றி உங்களுக்கு
அதுவும் எப்படி எனக்கு நடிக்கிற ஆசை வந்தோ அதே மாதிரி யாருக்கு வேணாலும் ஆசை வரலாம். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் இருக்குது வந்து யாருக்கு வேணாலும் வரலாம். ஒரு நடிகருக்கு வரப்போ அதை நம்ம வந்து பேசுகிறோம் பெருசாக. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் நின்றுருக்காங்க. மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறப்ப ஒரு ஹையஸ்ட் ஆர்டர் எதுன்னு பார்த்தா ஒரு பொலிட்டிக்கல்குள்ளே வந்தால் தான் சரி பண்ண முடியுன்றது அது நிஜமாலே பயங்கர இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். தனக்கு சமுதாயத்துக்கு மேலே இப்படி ஒரு அக்கறை இருக்குது, அதுக்கு ஒரு ப்ராப்பர் பிளான் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ண முடியும்னா அரசியல் வந்தால் தான் பண்ண முடியும். ஸோ அவருக்கு அந்த, ஏன்னா அவர் தான் ஆன்சர் பண்ணோம், அவருக்கு நிஜமாலே அந்த இன்க்ளினேஷன் இருந்திருக்கும். அந்த ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் இவ்வளோ பெரிய உச்ச நடிகர் வந்து இவ்வளோ பெரிய ஸ்டெப் எடுக்கிறாருன்றது பெரிய. ஏன்னா நாங்களாம் வந்து அவரை பார்த்து தான் வளர்ந்தோம். அவரை அஸ் ஹீரோவா அஜித் சார், விஜய் சார் எல்லாருமே பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய உச்ச பீக்கில் இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து அதை குவிட் பண்ணிட்டு பாலிடிக்ஸ் வரோன்னா அந்த பிளானிங் இல்லாமல் அந்த உந்துதல் இல்லாமல் பண்ணியிருக்க மாட்டாருன்னு தான் தோணுது.
கருத்து?